அன்பான ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். ஸோ இது உங்கள் மாணக்கர் கல்வி ஸ்டார். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் வகுப்புக்கான மூன்றாம் இடை பருவத் தேர்வு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டைம் டேபிளை ஒரு மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க டைம் டேபிள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த time table. Chennai district third midterm time table ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. கிளாஸ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து, டைமிங் வந்து ரெண்டரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ரெண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்துக்கு எப்போ எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது? தேர்டு மிட்டம் இருபத்தி நாலு ரெண்டு, பிப்ரவரி ரெண்டாம் தேதி மண்டே தமிழ், பிப்ரவரி சாரி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மண்டே தமிழ், இருபத்தி அஞ்சாம் தேதி இங்கிலீஷ், இருபத்தி ஆறாம் தேதி மேக்ஸ், இருபத்தி ஏழாம் தேதி தேர்ஸ்டே சயின்ஸ், இருபத்தி எட்டாம் தேதி ஃப்ரைடே சோஷியல் சயின்ஸ், ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாட்டர்டே எக்ஸாம் இருக்குது, ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா போர்ஷன் பொறுத்த வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சென்னை மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர். ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான கவர்மெண்ட்டோட official original question paper sixth, seventh, eighth, ninth எல்லாம் அப்டேட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான ஒரிஜினல் கொஷின் பேப்பர் எல்லாமே நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.